உடனே அப்ளை பண்ணுங்கள். மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் ஒன்று அரியலூர் மாவட்டத்தில் போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா 8th, 10th, 12th, IT, diploma, any degree, nursing BE. இந்த நோட்டீஸை நல்லா படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதே நோட்டீஸ் தான். இதுக்கு qualification 8th, 10th, 12th, IT, diploma, any degree, nursing BE. நோட்டீஸை நல்லா படித்து பார்த்து அதில் என்னென்ன கேட்டுக்கிறாங்களோ அதை அப்ளை பண்ணி உடனே வேலை வாங்குங்க. மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே மக்களே, thank you very much.